தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. எல்லாருக்கும் வணக்கம். பாலாஜி நகர் பாகம் 3 இந்த இடத்துல வந்து ஆலயம் இருக்குது. காசி விஸ்வநாத சமேத காசி விசாலாட்சி. இங்கே வந்து 27 சித்தர் குடில், பாலாம்பிகா, வாராகி அம்மன், பிரித்திங்கா தேவி. இங்கே வரவங்களுக்கு அனைவருக்கும் எந்த பிரச்சனையாக இருந்தாலும் முடிஞ்சுது. ஆனால் இந்த ஆலயம் வந்தது ஒரு பெரிய விஷயம். எப்படின்னா, என்னோட குருநாதர் ஜெய் கணேஷ் ஐயா அவர்களுக்கு இந்த ஆலயம் வந்து பெரம்பூரில் வைக்கலான்ட்டு இருந்தார். ஆனால் அவர் வந்து கனவுல போயிட்டு, ஏன்னா சில நாட்கள் தான் நான் அங்கே இருப்பேன், ஏன்னா அதை இடம் மாற்றணும்னு சொன்னாங்க. அவர் வந்து திடீர்னு எனக்கு காசிலேருந்து ஃபோன் பண்ணார். காசிலேருந்து அப்பா திருமேனி வாங்கிட்டு வந்தாங்க. அந்த இடத்துல உன்னோட அடியார் இருக்காங்க, அவங்களோட நீ கேட்டு பாருமா இந்த இடத்த அப்படின்னு கேட்டோன்னா, அவர் நிறைய அடியார் இருக்காங்க, நான் யார்கிட்ட கேட்கணும்னு எனக்கு தெரியலை அப்படின்னோடனே என்னோட திருவுருவத்தை காசியில் காமிச்சிருக்காங்க. ஐயா எனக்கு ஒரே ஒரு தொலைபேசி எண் பேசினார். அம்மா உங்ககிட்ட இடம் இருக்கான்னு கேட்டாங்க. ஆமாம் இருக்குது அப்படின்னு சொன்னேன். அம்மா உங்கள் வீட்டுக்கு 2 விருந்தாளி வராங்கம்மா அப்படின்னு. அன்னைக்கு தடபுடலாக வடை பாயசத்தோடு சமைச்சி வச்சுருந்தேன். ஐயா அன்றைக்கி வரும்போது, ஐயா இன்றைக்கி யாரும் வரலையா எங்கய்யா அப்படின்னு கேட்டதுக்கு ஒரு நிமிஷம் இருமான்ட்டு அவர் வந்து என்னோட இல்லத்தில் வந்து அப்பாவையும் நந்தியாரும் எடுத்து வச்சோன்னே என்னால் இன்ப அதிர்ச்சி. என்னால் என்னை தேடி எங்கள் அப்பா என்னை தேடி வந்தது அது ஒரு பெரிய விஷயம். எனக்கு இன்னொரு விஷயம் என்னன்னா, என்னோட அப்பா வந்து தாய்க்கு தாயா, தந்தைக்கு தந்தையா, குருக்கு குருவா, தோழனுக்கு தோழியா இருந்து எங்களை பாதுகாக்கிறாரு. இது மௌன சித்தர் சிவ ஜெய் கணேஷ் ஐயா. அவர் தான், அவர் கூட போய் தான் நாங்கள் பின்பற்றி வந்துட்டுருக்கோம். இன்ன வரைக்கும் இந்த ஆலயத்துக்கு வந்து யாருக்கு எந்த பிரச்சனையாக இருந்தாலும் இந்த இடத்துல பிரச்சனைன்ட்டு வர இடத்துல வெளியே போனோன்னா அவங்களோட பிரச்சனை முடியுது. இந்த இடத்துல நிறைய பேருக்கு குழந்தை இல்லாதவங்களுக்கு குழந்தை பாக்கியம், வேலை இல்லாதவங்களுக்கு வேலை, திருமணம் தடை உள்ளவங்களுக்கு திருமணம் தடையெல்லாம் நீங்கள் இருக்குது, டைவர்ஸ் போன வழியில் வந்தவங்களுக்கும் ஒன்று சேர்ந்துருக்காங்க, படிப்பு குழந்தைங்களுக்கு படிப்பு வராதவங்களுக்கும் இங்கே வந்து படிப்பு நல்லபடியாக வருதுன்ட்டு இங்கே நிறையா வராங்க. ஆனால் இதில் என்ன ஒரு விஷயம்னா, எல்லாரோட கோரிக்கை முடிஞ்சிடுது, ஆனால் திருப்பி இந்த இடத்துல வரமாட்றாங்க. அவங்களோட தேவைக்கு தான் இங்கே வராங்க தவிர மற்ற எதுக்கும் வரமாட்றாங்க. ஒரு இடத்துல நம்ம அப்பாவை க்ரிப்பாக எப்படி டைட்டாக பிடிச்சிருக்கோமோ அவரை நம்ம விடக்கூடாது. புரியுதுங்களா? எப்பவுமே நம்மளோட அப்பா நம்ம கிட்ட தான் இருக்கணும்.